தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் அவர் பேசின அடுத்த நிமிஷம் மூச்சை முட்டை ஓடி வந்து உன் தலையை நான் எடுப்பேன் அப்படிங்கிறான். அவர் கண்டுக்கவே இல்லை. ஒரே ஒரு கொசுவத்தி சூழல் ஃபோட்டோ மட்டும் போட்டுட்டு அவர் பாட்டு அவர் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. சில பேருக்கு சென்ஸோட பேசினாங்க, நம்ம அவங்களுக்கு திருப்பி பதிலடி கொடுக்கலாம். நீ என்ன சொன்னாலும் நான் ஒத்துக்க மாட்டேன், நான் பிடிச்ச முயலுக்கு 3 கால் தானே, அவனை எனக்கு விட்டுருங்க, நீங்கள் இக்னோர் பண்ணிட்டு நம்ம அடுத்த வேலையை பார்ப்போம், நமக்கு நிறைய வேலை இருக்குது. நமக்கு கடந்த கால ஆட்சியில் அம்மையார் என்னென்னலாம் பண்ணாங்க. உதாரணத்துக்கு என்னுடைய பள்ளி கல்வித்துறை என்று வந்தால் அதில் இருக்கக்கூடிய அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் இருக்கின்ற அந்த மிகப்பெரிய அந்த அரங்கத்தை கல்யாணத்துக்கு வாடகை விட்டாங்க. சமச்சீர் கல்வின்னு கொண்டு வந்ததை ஒட்டுமொத்தமாக அந்த அம்மையார் சிதைத்து வைத்தார்கள். அதுதான் அவங்க செஞ்சாங்க. தேர்தல் காலம் என்று வந்துச்சு, அது வரைக்கும் அமைதியாக இருப்பாங்க. திடீர்னு SIR அப்படிம்பாங்க. ஒவ்வொருத்தரா ஃபார்மை தூக்கிட்டு ஓடுறோம், இங்கே அங்கேயும் ஓடுறோம். நம்ம இன்னைக்கு அதில் இருக்கின்ற எவ்வளோ பெரிய ஒரு சிக்கல்கள் இருக்கின்றது, நடைமுறை சிக்கல் இருக்கின்றது என்பதெல்லாம் ரொம்ப அழகாக தெளிவாக எடுத்து சொல்லுகிறார். சார், அதை நாம் ஏமாந்து விடக்கூடாது. அருண் ஜோயல் என்கக்கூடிய ஒரு ஆணையராக, தேர்தல் ஆணையர்கள் ஒரு ஆணையராக இருந்தவர் எப்ப தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு 4 நாளுக்கு முன்னாடி ராஜினாமா பண்ணிட்டு போற, ஒண்ணுமே சொல்லி நீ கிளம்புனா கிளம்பிக்கிட்டு இருக்க அப்படின்ட்டாங்க. அப்ப எந்த மாதிரியான அழுத்தம் அவருக்கு தரப்பட்டிருக்கும் என்பதை அவங்க எடுத்து சொல்லுகிறார். கௌரி லங்கேஷ்னு ஒரு பத்திரிகையாளர் சுட்டு கொல்லப்பட்ட போது ரொம்ப கொஞ்சம் பேர் தான் வந்து அதை பத்தி எடுத்து பேசினாங்க துணிஞ்சு. அப்படி பேசின ஒரு சிலரில் ஒருவர் என்னுடைய அன்பு சகோதரர், இன்றைய கதாநாயகனாக நான் பார்க்கிறேன். திமுகவுக்கு நண்பர் என்பதை சொல்வதை காட்டிலும் RSSக்கு எதிரி என்று சொல்றதுதான் சரியாக இருக்கும். RSS கருத்தோ அல்லது முகமோ எங்கேயாச்சும் எட்டி பார்த்துச்சுன்னா மொத ஆளா போய் அதை அடிச்சு தலையை தட்டி உட்கார வைக்கக்கூடியவர் தான். சர்பெட்டி தியாகராயர் அரங்கத்தில் நடைபெறுகின்ற பொருத்தமான ஒரு நிகழ்வு. வெளியிட வேண்டியவர் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு புத்தகமாகத்தான் இந்த புத்தகத்தை நாங்கள் பார்க்கின்றோம். கலைஞர் 2.0 என்கின்ற அளவில் இன்றைக்கு ஆட்சி நடைபெறுகின்றது. அதில் திராவிடம் 2.0 என்கின்ற புத்தகத்தை எங்களுடைய தலைவர் 2.0 வெளியிட நாங்கள் அதை பெற்றிருக்கிறோம் என்பதுதான் எங்களுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி. ஏன் இவர் பொருத்தமானவராக இருக்கிறார் என்று சொன்னால், உங்களுக்கே தெரியும், இன்னைக்கு பாசிசம் என்று வரும்போது இன்றைக்கு எப்படியெல்லாம் ஓட ஓடுறாரு அப்படிங்கிற நீங்கள் பார்க்கலாம். அவருடைய பேச்சாக இருந்தாலும் தன்னுடைய செயலாக இருந்தாலும் சரி. அப்படிப்பட்ட ஒரு மனிதர் தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர் என்கின்ற அந்த பெருமை. அவர் பேசின அடுத்த நிமிஷம் மூச்சை முட்டை ஓடி வந்து உன் தலையை நான் எடுப்பேன் அப்படிங்கிறான். அவர் கண்டுக்கவே இல்லை. ஒரே ஒரு கொசுவத்தி சூழல் ஃபோட்டோ மட்டும் போட்டுட்டு அவர் பாட்டு அவர் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. சில பேருக்கு சென்ஸோட பேசினாங்க, நம்ம அவங்களுக்கு திருப்பி பதிலடி கொடுக்கலாம். நீ என்ன சொன்னாலும் நான் ஒத்துக்க மாட்டேன், நான் பிடிச்ச முயலுக்கு 3 கால் தானே, அவனை எனக்கு விட்டுருங்க, நீங்கள் இக்னோர் பண்ணிட்டு நம்ம அடுத்த வேலையை பார்ப்போம், நமக்கு நிறைய வேலை இருக்குது. நமக்கு நீதி கட்சி தந்த கொள்கை இருக்கின்றது, முத்தமிழர் கலைஞர் நம்மளை வளர்த்தெடுத்த அந்த வழி இருக்கின்றது. இன்றைக்கி தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் நமக்கு எப்படிப்பட்ட ஒரு பாதையை அமைக்கிறார், அந்த பாதையை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கும்போது இந்த மாதிரிலாம் வந்தாலும் கண்டுக்காதீங்க, விட்டுட்டு போயிட்டே இருங்க.
அப்படிதான் எத்தனை விமர்சனங்கள் வந்தாலும் சரி, நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் இன்னைக்கு கூட பார்த்துருக்கலாம் நீங்கள், அறிவு திருவிழா அப்படின்னு நடத்துறாரு. எங்கே வள்ளுவர் கோட்டத்திலே அந்த அறிவு திருவிழா நடத்துகிறார். முற்போக்கு வாதிகள்லாம் வரவழைத்து ஒரு மிகப்பெரிய ஒரு புத்தக கண்காட்சி நடத்துறார். அது வெறும்னா பார்வையம்மா விட்டுட்டு வந்தோம் நம்ம. அந்த பார்வை பார்த்த பார்வை என்பது பகுத்தறிவு பார்வையாக மாற்றி காட்டக்கூடிய மிகப்பெரிய திறமை நம்முடைய துணை முதலமைச்சர் இருக்கிறது என்பதை அவர் நிரூபித்து காமிச்சிருக்கிறார். பார்த்துருப்போம் எவ்வளோ அழகாக ஒவ்வொரு கருத்தாளர்களும் எப்படி அந்த கருத்துக்களை எடுத்து வைத்தார்கள். வைக்கும்போது எங்கே நடுப்பறையாக உட்காந்து பார்த்துட்டு இருந்தார். ஒரு ஓரமாக அமர்ந்து அங்கே உட்கார்ந்து தான் துணை முதலமைச்சர் என்பதை மறந்து, ஒரு இயக்கத்தினுடைய இளைஞரணி செயலாளர் என்பதை மறந்து, கருத்தாளர் மிக்க ஒரு கூட்டத்தை நான் உருவாக்குகிறேன் என்று ஓரமாக உட்கார்ந்து பார்த்தவர் நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்கள். ஆக அப்படிப்பட்ட அவர் இன்றைக்கு கலந்து கொண்டிருக்கின்றார். இன்றைக்கு இதற்கான கதாநாயகன் என்று சொன்னால் என்னுடைய அன்பு சகோதரர் tamilkelvi senthilvel தான். ஒரு ஊடகவியலாளராக, ஒரு பத்திரிகையாளராக இன்றைக்கு என்னுடைய நண்பன் என்று சொல்வதை காட்டிலும் என்னுடைய சகோதரனாக இன்றைக்கு இந்த புத்தகத்தை அவர் எழுதியிருக்கிறார். கருத்து என்று வரும்பொழுது இப்போ நம்ம நிறையா பேசிட்டு போயிடுறோம், பாதுகாப்பு இருக்குது, என்ன வேணால் பேசலாம்பான்னு. கௌரி லங்கேஷ்னு ஒரு பத்திரிகையாளர் சுட்டு கொல்லப்பட்ட போது ரொம்ப கொஞ்சம் பேர் தான் வந்து அதை பற்றி எடுத்து பேசினாங்க துணிஞ்சு. அப்படி பேசின ஒரு சிலரில் ஒருவர் என்னுடைய அன்பு சகோதரர், இன்றைய கதாநாயகனாக நான் பார்க்கின்றேன். ஆக அப்படிப்பட்ட அவர் திமுகவுக்கு நண்பர் என்பதை சொல்வதை காட்டிலும் RSSக்கு எதிரி என்று சொல்றதுதான் சரியாக இருக்கும். RSSோட கருத்தோ அல்லது முகமோ எங்கேயாச்சும் எட்டி பார்த்துச்சுன்னா மொதல் ஆளாக போய் அதை அடித்து தலையை தட்டி உட்கார வைக்கக்கூடியவர் தான். அதற்கு அவர் கொடுத்த விலை என்பது அவர் மீதும் அவருடைய குடும்பத்தின் மீதும் வந்த விமர்சனங்கள், சொல்ல முடியாத விமர்சனங்கள். அதையெல்லாம் கடந்து வந்தபொழுது கூட இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவருக்கான அந்த அணிந்துரையில் எழுதும்போது கூட அவர் சொல்லியிருக்கார் பார்த்தீங்களா, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வரலாற்றில் அது மிகப்பெரிய எதிரி எதுவென்று சொன்னால் அது மீது வைக்கப்படுகின்ற அவதூறுகள் தான். அந்த அவதூறுகளை எல்லாம் இன்றைக்கு தரவுகளோடு பொடி பொடியாக்கக்கூடிய ஒரு புத்தகமாகத்தான் இந்த திராவிடம் 2.0 ஏன் எதற்கு என்கின்ற இந்த புத்தகம். நமக்கே ஏதாச்சும் சந்தேகம் வந்தால் தயவுசெய்து எடுத்து ஒரு தடவை புரட்டி பாருங்க. அதுக்கப்புறம் நீங்களுமே தமிழ் கேள்வி செந்திலாக நீங்கள் மாறி போய்விடுவீர்கள். அந்த அளவுக்கு தரவுகள் இதில் இருக்கின்றது. இது வெறுமனே தரவுகள் என்று வரும்பொழுது நாம் நம்முடைய கொள்கை எதிரிகள் என்ன செஞ்சாங்க அப்படின்னு சுட்டி காட்டுறதை காட்டிலும் நம்முடைய திராவிட இயக்கம் என்னென்ன சாதனைகள் செஞ்சிருக்கிறதுங்கிறது இதில் சேர்ந்தே வருகிறது. அதனால்தான் அவர் நம்முடைய தமிழ் கேள்வி செந்தில் அவர்கள் இதில் எழுதும்போதெல்லாம் கடந்த கால ஆட்சியில் அம்மையார் என்னென்னலாம் பண்ணாங்க. உதாரணத்துக்கு என்னுடைய பள்ளி கல்வித்துறை என்று வந்தால் அதில் இருக்கக்கூடிய அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் இருக்கின்ற அந்த மிகப்பெரிய அந்த அரங்கத்தை கல்யாணத்துக்கு வாடகைக்கு விட்டாங்க. அதுதான் அவங்க செஞ்சாங்க. முத்தமிழறிஞர் கலைஞர் பார்த்து பார்த்து கட்டிய தலைமை செயலகத்தை மருத்துவமனையாக மாற்றி போட்டாங்க. சமச்சீர் கல்வின்னு கொண்டு வந்ததை ஒட்டுமொத்தமாக அந்த அம்மையார் சிதைத்து வைத்தார்கள். நம்முடைய ஆட்சி காலத்தில் பணி நியமனமாக்கப்பட்டவர்கள்லாம் உங்களுக்கே தெரியும், கிட்டத்தட்ட 1,76,000க்கு மேற்பட்டிருக்கின்ற ஆசிரியர்களை ஒரே கையெழுத்தில் வீட்டுக்கு அமைச்சு வச்சாங்க அவங்க. இப்படி நாம் என்னென்னலாம் செய்கிறோமோ அதெல்லாம் நமக்கு மீது இருக்கின்ற ஒரு காழ்ப்புணர்ச்சியின் மூலமாக ஒட்டுமொத்த பொதுமக்களும் இன்றைக்கு இன்னல்களுக்கு ஆளாகின்ற அளவிற்கு அன்றைக்கு அவர்கள் அதை செய்துவிட்டு போனார்கள். ஆனால் இன்றைக்கு நீங்கள் பாருங்கள், முத்தமிழர் கலைஞர் அவரே சொல்கிறார் ரொம்ப அழகாக, முத்தமிழர் கலைஞர் பொறுத்தவரைக்கும் இலவச மின்சாரம் வழங்கியது முத்தமிழர் கலைஞர். இன்றைக்கு அதில் 1,80,000 பேருக்கு அந்த மின் இணைப்பை இலவசமாக தந்திருக்கிறார் நம்மளுடைய தலைவர் என்பதை ரொம்ப அழகாக எடுத்து சொல்கிறார். சார், அது மட்டும்தானா? சத்தான உணவு என்று முட்டை கொடுத்தார் முத்தமிழர் கலைஞர். இன்றைக்கு காலை உணவு திட்டம் என்கிற திட்டத்தை ஒட்டுமொத்த இந்தியா மட்டுமல்ல ஒட்டுமொத்த உலகத்திற்கே எனக்கு ஒரு வழிகாட்டியாக ஒரு திட்டத்தை உருவாக்கிறார் நம்முடைய தலைவர் என்பதை அவர் எடுத்து சொல்கிறார். அரசு உடைமையாக பேருந்தை மாற்றி காட்டினார் முத்தமிழர் கலைஞர் அவர்கள். ஆனால் இன்றைக்கு நம்முடைய தலைவர் விடியல் பயணம் என்கிற விதத்தில் இன்றைக்கு பல கோடி பயணங்களை நம்முடைய தாய்மார்கள்லாம் இன்றைக்கு மேற்கொள்கின்ற அளவுக்கு அந்த திட்டத்தை தீட்டி தந்திருக்கிறார் என்று அவர் சொல்லுகிறார். இப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து சொல்கின்ற அதே வேளையில் தேர்தல் களம் என்று வந்துவிட்டால் இப்போ இருக்க ஒன்றிய பாரதிய ஜனதா பொறுத்தவரைக்கும் தில்லுமுள்ளுல இறங்குவாங்கங்கிறதையும் அழகாக சொல்லியிருக்கிறார். தேர்தல் காலம் என்று வந்துச்சு அது வரைக்கும் அமைதியாக இருப்பாங்க. திடீர்னு SIR அப்படிம்பாங்க, ஒவ்வொருத்தராக ஃபார்மை தூக்கிட்டு ஓடுறோம், இங்கேயும் அங்கேயும் ஓடுறோம் நம்ம இன்னைக்கு. அதில் இருக்கின்ற எவ்வளோ பெரிய ஒரு சிக்கல்கள் இருக்கின்றது, நடைமுறை சிக்கல் இருக்கின்றது என்பதெல்லாம் ரொம்ப அழகாக தெளிவாக எடுத்து சொல்லியிருக்கார். சார், அதை நாம் ஏமாந்து விடக்கூடாது அப்படின்னு சொல்லும் பொழுது அருண் ஜோயல் அப்படிங்கக்கூடிய ஒரு ஆணையரை பற்றி, நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக அருண் ஜோயல் என்கக்கூடிய ஒரு ஆணையராக, தேர்தல் ஆணையர்களில் ஒரு ஆணையராக இருந்தவர், எப்போ தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு 4 நாளுக்கு முன்னாடி ராஜினாமா பண்ணிட்டு போகிற, ஒன்றுமே சொல்லி நீ கிளம்புனா கிளம்பிக்கிட்டு இருக்கா அப்படின்ட்டாங்க. அப்போ எந்த மாதிரியான அழுத்தம் அவருக்கு தரப்பட்டிருக்கும் என்பதை அவங்க எடுத்து சொல்கிறார். ஆக நம்மை பொறுத்த வரைக்கும் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் நமக்கு அரணாக இருக்கிறார். அதே நேரத்தில் அவருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டிய ஒரு மிகப்பெரிய பொறுப்பு, ஒரு விழிப்புணர்வு நாம் ஒவ்வொருவருக்கும் இருந்தாக வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு இது போன்ற ஒரு புத்தகம்லாம் நமக்கு இன்றைக்கு தேவைப்படுவதாக இருக்கின்றது. அதனால்தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரே சொல்கிற, கழகத்தின் வெளியில் இருந்து ஒரு அரணாக இருந்து அது எத்தனை நம் மீது ஒரு பாய்த்தப்படக்கூடிய அது எந்த கருத்துக்களாக இருந்தாலும், பொய்யான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அதையெல்லாம் முறியடிக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக முதன்மையானவராக யார் இருக்கிறார் என்று சொன்னால் நம்முடைய தம்பி தமிழ் செந்தில்வேல் தான் இருக்கிறார் என்று நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் எடுத்து சொல்கிறார். ஆக இந்த புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கான ஒரு ரெஃபரன்ஸாக நம்ம வச்சுக்கணும். நம்ம ஸோ நம்ம காரில் போகும்போது அந்த புத்தகத்தை வச்சுக்கோங்க. ஏதாச்சும் ஒன்றுனா பயணத்தில் போகும்போது 4 பக்கத்தை படிங்க. படிக்க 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 நமக்கு என்ன அந்த ஆஹா இப்படியெல்லாம் நம்ம ஏமாற்றி இருக்கிறாங்க, இப்படியெல்லாம் நம்ம மேலே அவதூறை கொண்டு வந்திருக்காங்க நம்மளுடைய எண்ணம் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் வந்துவிடும் அது. ஆக அதை நீங்கள் பார்த்து நாம் தெளிவோடு அடுத்தவனுக்கு பதிலடி கொடுப்பதற்கு நாமும் நான் சொன்னது போன்று நம்ம தமிழ் கல்வி செந்தில்வேலாக மாற வேண்டும் என்பதற்காகத்தான் இதை நான் சொல்கின்றேன். ஆக அந்த விதத்தில் வருகை தந்திருக்கின்ற நாம் ஒவ்வொருவருமே இந்த அரங்கத்தை விட்டு போகும் பொழுது ஒரு புத்தகத்தை பெற்றோம் என்பது மட்டுமல்லாமல் இதை படித்து நானும் ஒரு புது மனிதனாக மாறியிருக்கிறேன் கொண்ட எண்ணத்தோடு நாம் வெளியில் செல்ல வேண்டும் என்று சொல்லி வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய வணக்கத்தையும் அதே போன்று நல்ல வாய்ப்பை எனக்கு வழங்கியிருக்கின்ற என்னுடைய அன்பு சகோதரருக்கும் நன்றியையும் தெரிவித்து இந்த அளவில் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.